சினிமா, அரசியல் இந்த ரெண்டை தவிர மற்ற நாட்டில் என்னென்ன நடக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்களே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்கை கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். ஒரு ஃபேஸ்புக் பேஜ் ஓப்பன் ஆகும். அதை லைக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு உடனுக்குடனே சினிமா, அரசியலை தவிர நாட்டில் வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க, நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நாகர்கோவில் அருகே உள்ள தோவாளை கிருஷ்ணபுதூர் அம்மன் கோயில் தெருவை சேர்ந்தவர் முத்து என்கிற மணிகண்டன், வயது நாற்பத்தெட்டு. இவர் தோவாளை பூ மார்க்கெட்டில் பூ வியாபாரம் செய்து வந்துள்ளார். இவரது மனைவியின் பெயர் கல்யாணி, வயது நாற்பது. இவர்கள் காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள். இந்த தம்பதிக்கு ஆர்த்தி என்ற லட்சுமி, வயது பதினாறு என்ற மகளும் உள்ளார். அந்த பகுதியில் உள்ள பள்ளிக்கூடத்தில் லட்சுமி பத்தாம் வகுப்பு படித்து வருகிறார். நேற்று காலையில் மணிகண்டன் வழக்கம் போல பூ வியாபாரத்துக்கு சென்று விட்டார். இரவு பத்தேகால் மணி அளவில் மணிகண்டன் தனது வீட்டிற்கு வந்துள்ளார். அதன் பிறகு அவரும் அவருடைய மனைவியும் மகளும் சாப்பிட்டுவிட்டு தூங்குவதற்காக தயாராகி கொண்டிருந்தார்கள். அப்போது அவர்கள் வீட்டு கதவு தட்டப்பட்ட சத்தம் கேட்டது. இதனால் கல்யாணி சென்று கதவை திறந்துள்ளார். வெளியில் சைக்கிளில் பயங்கர ஆயுதங்களுடன் நின்று கொண்டிருந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் அவரை தள்ளிவிட்டபடி வீட்டுக்குள் புகுந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த கல்யாணி பயத்தில் உறைந்து போனார். அந்த கும்பலை சேர்ந்தவர்கள் சற்றும் தாமதிக்காமல் கல்யாணியை சரமாரியாக அரிவாளால் வெட்டினார்கள். இதில் அவரது கழுத்து மற்றும் உடல் முழுவதும் அரிவாளால் வெட்டு விழுந்தது. இரத்த வெள்ளத்தில் அலறியபடி கல்யாணி கீழே சாய்ந்தார். சம்பவ இடத்திலேயே அவரது உயிரும் பிரிந்தது. கல்யாணியின் அலறல் சத்தம் கேட்டு அவரது கணவரான மணிகண்டன், மகள் லட்சுமி ஆகியோரும் அங்கு ஓடி வந்தார்கள். அவர்களையும் அந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் அரிவாளால் வெட்டியது. இதில் மணிகண்டனுக்கு தலை, முதுகு, கை போன்ற இடங்களிலும் பலமான வெட்டும் விழுந்தது. லட்சுமிக்கு கையில் படுகாயம் ஏற்பட்டது. அரிவாளால் வெட்டப்பட்ட தந்தையும் மகளும் இரத்த வெள்ளத்தில் வீட்டுக்குள் துடித்துக் கொண்டிருந்தார்கள். கொலை வெறியாட்டம் ஆடிய அந்த கும்பல் தாங்கள் வந்த காரியத்தை முடித்துக்கொண்டு அங்கிருந்து தப்பி சென்று விட்டது. இதற்கிடையில் அரிவாளால் வெட்டப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருந்த மணிகண்டனும் அவள் மகளான லட்சுமியும் தங்களை காப்பாற்றும்படி கத்தினார்கள். அவர்களது அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் அங்கு சென்று பார்த்தபோதுதான் பூ வியாபாரி மணிகண்டன் வீட்டிற்குள் நடந்த பயங்கர சம்பவம் பற்றி எல்லாருக்கும் தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர்கள் இது பற்றி ஆரல்வாய் மொழி போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். போலீசார் அங்கு விரைந்து சென்றனர். படுகாயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் கிடந்த மணிகண்டனையும் லட்சுமியையும் மீட்டு நாகர்கோயில் அருகே உள்ள ஒரு தனியார் ஆஸ்பத்திரிக்கும் அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. ஆனாலும் சிகிச்சை பலனின்றி நள்ளிரவில் தந்தையான மணிகண்டன் பரிதாபமாக இறந்துவிட்டார். லட்சுமிக்கு தொடர்ந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தனது கண் முன்னே தன்னுடைய தாயும் தந்தையும் கும்பலால் கொடூரமாக கொல்லப்பட்ட காட்சியை பார்த்து அதிர்ச்சியிலிருந்து அவரால் இன்னும் மீள முடியவில்லை. கணவன் மனைவி வெட்டி கொல்லப்பட்டது பற்றி ஆரல்வாய் மொழி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார்கள். அப்போதுதான் சொத்து தகராறு காரணமாக இந்த கொலை கொலையை கல்யாணியின் அண்ணனான சுடலையாண்டி கூலிப்படையை ஏவி செய்தது திடுக்கிடும் தகவலும் வெளியானது. இவர் தோவாளை பாலாஜி நகரில் வசித்து வருகிறார். கல்யாணியின் உடன் பிறந்தவர்கள் மொத்தம் ஏழு பேர். இவர்களில் நான்கு பேர் பெண்கள், மூன்று பேர் ஆண்கள். இதில் ஒரு சகோதரி இறந்துவிட்டார். கல்யாணி குடும்பத்தாருக்கு பூர்வீகமாக நாலேகால் ஏக்கர் அளவு தோவாளையில் ஒரு இடம் உள்ளது.
அந்த பகுதியில் தற்போது நான்கு வழி சாலை வந்துள்ளதால் இந்த சொத்து மதிப்பும் பல மடங்கு உயர்ந்துள்ளது. இதனால் இவர்களுக்குள் சொத்து தகராறும் இருந்து வந்துள்ளது. இது தொடர்பாக மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு அலுவலகத்தில் ஏற்கனவே புகார் செய்யப்பட்டும் இருந்தது. எஸ்பி உத்தரவுப்படி மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் இது பற்றி விசாரணை நடத்தி வந்தனர். இந்த புகார் தொடர்பாக சுடலையாண்டியை அழைத்து போலீசார் விசாரணை நடத்தினார்கள். கல்யாணியையும் அழைத்து விசாரித்துள்ளனர். அப்போது கடந்த முப்பதாம் தேதிக்குள் கல்யாணிக்கு மற்றொரு சகோதரி குடும்பத்தாருக்கும் தான் பணம் கொடுத்து விடுவதாகவும் சுடலைமணி கூறியும் உள்ளார். இந்த விசாரணையின் போது கல்யாணி சாட்சி கையெழுத்து போட்டுள்ளார். இதனால் அண்ணன் வீட்டிற்கு அடிக்கடி கல்யாணி சென்று பணத்தை கொடுக்குமாறும் தனக்கும் சொத்தில் உள்ள பங்கை தருமாறும் கேட்டு வந்துள்ளார். ஆனால் அவர் முப்பதாம் தேதி பணத்தை கொடுக்கவில்லை. மேலும் ஒரு நாள் அவகாசம் கேட்டுள்ளார். அதன் பிறகும் பணத்தை கொடுக்கவில்லை. இந்த நிலையில்தான் சொத்து தகராறு காரணமாக நேற்றிரவு சுடலையாண்டி கூலிப்படையை ஏவி கல்யாணி மற்றும் அவருடைய கணவரான மணிகண்டனையும் தீர்த்து கட்டி உள்ளார். தலைமறைவாக உள்ள சுடலையாண்டியையும் நான்கு பேரான கூலிப்படையும் போலீசார் அதிரடியாக தேடி வருகிறார்கள். இந்த இரட்டை கொலை வழக்கு குமரி மாவட்டம் முழுவதும் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது போல சினிமா மற்றும் அரசியலை தவிர நாட்டில் வேற என்னென்ன விஷயங்கள் நடக்கு நீங்க அப்டேட்டா உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா மறக்காம என்னோட சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபேஸ்புக் மூலமா தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த பேஜை லைக் பண்ணிக்கோங்க. அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.